என் பெயர் ஆதித்தன். என் குழந்தை பருவம் என்பது எப்போதும் ஒரு போர்க்களத்தில் இருந்தது போலத்தான். ஒரு மூலையில் என் அம்மா மீனா, இன்னொரு மூலையில் என் பாட்டி பார்வதி என இருவரும் சதா கச்சை கட்டிக்கொண்டு சண்டையிட்டுக் கொள்வார்கள். அவர்கள் சண்டையின் சத்தம்தான் என் வீட்டின் பின்னணி இசையாக இருந்தது. ஆனாலும் ஒரு வேடிக்கை, என் சிறுவயதில் நான் ஏதாவது தவறு செய்து என்னை காணோம் என்ற துக்கத்தில் அம்மாவும் பாட்டியும் கூட்டணி அமைத்து அழ ஆரம்பித்தாலும் அதுவும் ஒரு தற்காலிக கூட்டணிதான். காரியம் முடிந்ததும் உடைந்து போகும். எப்பேற்பட்ட உறவானாலும் சுயநலத்துக்குப் பின் உடைந்து போய்விடுவதுதான் மனித இயல்பு என்பதைக் கண்டேன் நான் வளர்ந்தேன். சற்று வயதானவுடன் விரல் சூப்பும் பழக்கம் நின்று போனாலும் என் வீட்டிலிருந்த சண்டையின் சத்தம் மட்டும் நிற்கவில்லை. ஆனால் என் பத்தாவது வயதில் அந்த திடீர் அமைதி பிறந்தது. என் பாட்டி திடீரென இறந்து போனாள். இத்தனை வருடங்களும் பாட்டியுடன் சண்டையிட்ட அம்மா பாட்டி செத்தவுடன் மார்பிலும் தலையிலும் அடித்துக்கொண்டு தரையில் உருண்டும் புரண்டும் அழுதாள். அதை பார்த்த ஊர்ஜனம் பூராவும் வாய்பிளந்து நின்றது. எனக்கே கூட அம்மாவின் அழுகை ரொம்ப ஓவராக தெரிந்தது. அது பாசமா அல்லது இத்தனை வருட கோபத்தை அடக்கி வைத்ததன் வெடியா என்று புரியவில்லை. அழுகையெல்லாம் அடங்கிய பிறகுதான் வீடே உண்மையான அமைதிக்கு மாறியது. அதன் பிறகு அம்மா பல நாட்களுக்கு திக்பிரமை பிடித்த மாதிரி வீட்டின் மோட்டு வலையை பார்த்தபடி அமர்ந்திருந்தாள். அடிக்கடி பெருமூச்சாய் விட்டுக் கொண்டிருந்தாள். அவள் பேசுகிறதே மிகவும் குறைந்து போய்விட்டது. பாட்டியின் உருமலும் இல்லை, அம்மாவின் சீற்றமான பதிலும் இல்லை. அந்த சண்டைகளெல்லாம் உண்மையில் அவர்கள் ஒருவரோடு ஒருவர் தொடர்பில் இருந்ததற்கான அடையாளங்கள். இப்போது சண்டையிடக்கூட ஆளில்லாமல் போன பிறகு இந்த அமைதி எங்கள் வீட்டிற்கு மிகவும் புதிது. ஒருவருடன் நாம் சண்டையிடுவது கூட அவர்கள் நம் வாழ்வில் எவ்வளவு ஆழமாக இருக்கிறார்கள் என்பதற்கான மறைமுக அறிகுறி என்று அன்றுதான் புரிந்தது. பாட்டியின் மரணம் அந்த சத்தத்தை மட்டுமன்றி அம்மாவின் வாழ்வின் ஒரு முக்கியமான பிணைப்பையும் நீக்கிவிட்டது. அந்த பிணைப்பின் இழப்பைத்தான் அம்மா மோட்டு வலையை பார்த்து அமைதியாக அழுது கொண்டிருந்தார்.
ஒரு கிராமத்தில் சோம்பேறி இளைஞன் கணேசன் உழைக்காமல் எளிதான வழியில் பணம் சம்பாதிக்க விரும்பினான். தந்தையின் அறிவுரைகளை அவன் அலட்சியப்படுத்தினான். தந்தை நோய்வாய்ப்பட்டு இறந்த பிறகு தோட்டத்தில் புதையல் இருப்பதாக கூறியதை நம்பி கணேசன் தோட்டம் முழுவதும் தோண்டினான். புதையல் கிடைக்காததால் சோர்வடைந்த அவன் தாயிடம் கேட்க, தாய் சிரித்தபடியே பண்படுத்தப்பட்ட நிலமே உண்மையான புதையல் என்று விளக்கினார். கணேசன் தனது தவறை உணர்ந்து விதைகளை விதைத்து காய்கறிகளை அறுவடை செய்து நல்ல வருமானம் ஈட்டினான். அன்று முதல் அவன் கடினமாக உழைத்து வாழ்க்கையில் வெற்றி பெற்றான். கடின உழைப்புதான் உண்மையான செல்வம் மற்றும் வெற்றிக்கான திறவுகோல் என்பதை அவன் புரிந்து கொண்டான்.